அதுபோல் தெருக்கூத்தும் ஒரு பாரம்பரியமான கலை. ஸ்டார்டிங்கில் தெருக்கூத்து எப்படி வந்தது அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் அந்த காலத்தில் ஒயிட் ஸ்க்ரீனில் பொம்மையை வச்சு இந்த காகிதத்தில் வரைவாங்கல்ல டிராயிங், அதை வச்சு பண்ணியிருந்தாங்க. சரி, பொம்மை வச்சு பண்ணுறோமே, அதே ஒரு மனுஷனை வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அந்த வழியில் வந்தது தான் தெருக்கூத்து. தெருக்கூத்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த விஷயம் டவுட்டாக இருக்கோ சொல்லுங்கள், அதை நான் விளக்கம் சொல்கிறேன்.
தெருக்கூத்துல வெறும் புராணத்தை பத்தி மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்களாமா? வேற எதுவும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது மட்டும் தான் தெரியும். மத்த விஷயங்கள்லாம் கூட தெருக்கூத்து மட்டும் தான்.
ஆமாம், சூப்பர். ஏன்னா தெருக்கூத்து சார்ந்து ராமாயணம், மகாபாரதம், இதிகாச கதைகள் தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக சிஸ்டர் சொன்ன மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாகவோ, இப்போ நம்ம பசங்கள்லாம் இப்போ ஒரு கதை எழுதணும்னு வச்சுக்கலாங்க. நீர் வந்து எவ்வளோ, தண்ணீர் இருக்குல்ல, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்.
நம்ம
இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம ஸ்டேட்லலாம் தண்ணீர் கிடைக்குது. இதே பாலைவனத்தில் தண்ணீர் கிடைக்குதா? அப்போது அந்த தண்ணீருடைய எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் இதே ஒரு பாலைவனத்தில் வாழக்கூடிய மக்கள், அவங்க தண்ணியிலலாம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் கூட தண்ணியில் வாஷ் பண்ண மாட்டாங்க. அந்த மணல் இருக்குது இல்லையா, அந்த மணல் தான் வாஷ் பண்ணுவாங்க. அப்போ தண்ணீர் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அதுபோல் ராமாயணம் மகாபாரதம் கிடையாது, நம்ம சொல்லக்கூடிய விஷயம்தான்.
ஒரு கதை சொல்லுங்க.
அது எது வேணா இருக்கலாம். இப்போ இந்த நடக்கக்கூடிய இங்கே ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குதுன்னா அது தெருக்கூத்துல சொல்லலாம். ஒரு இயற்கை சம்மந்தமாக இருக்குதா, ஒரு நீர்நிலை கெட்டு போச்சு, இல்லை மண் வளம் கெட்டு போச்சு, பிளாஸ்டிக் வந்து அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்க, அதெல்லாம் தடுக்கணும். அப்போ மக்களுக்கு வந்து விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கும். அப்போ விழிப்புணர்வு செய்யணும்னா தெருக்கூத்து மூலமாக நாங்கள் விழிப்புணர்வு செய்வோம். வேறு எதனா சந்தேகம் இருந்தால்
தெருக்கூத்துல இப்போ பாட்டு ஆட் பண்ணுவீங்களா?
ஆமாம், தெருக்கூத்து பொறுத்த வரையும் என்னென்னா பாடல் பாடுவோம், அதே சேம் டயலாக் பேசுவோம், செய்யுள் சொல்லுவோம், அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி நடனம் ஆடுவோம், அந்த வசனம் பேசுகிறப்போ அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி முக பாவனைகள் காட்டுவோம். நவரசம் சொல்லுவாங்க. அந்த நவ